மைனாவே மைனாவே இது என்ன மாயம்? மழையில்லை நனைகின்றேன், இது என்ன மாயம்? நேற்று பார்த்த பார்வையோ மாலை மாற்றி போனதே, இன்று பார்த்த பார்வையோ மாலை மாற்றி போனதே. காதல் என்பதா இது மாயம் என்பதா? காதல் என்பதா இது மாயம் என்பதா? மைனாவே மைனாவே இது என்ன மாயம்? மழையில்லை நனைகின்றேன், இது என்ன மாயம்?
நதிக்கரை மணல் மீது உன் பெயர் நான் எழுதி மணலில் பொன்னாய் போனே மாயமென்னே.
மணல் மீது உன் பெயர் நான் எழுத மனதெல்லாம் பொன்னாய் போன மாயமென்ன? மூங்கில் காட்டில் உன் பெயரை சொல்லி பார்த்தேன் சுகமாக, மூங்கில்கள் குழலான மாயமென்ன? நூலும் இல்லை மாலும் இல்லை, வானில் பறக்கும்
பட்டமானே
சந்தோஷ மாயங்கள் இன்னும் என்ன?
மைனாவே மைனாவே இது என்ன மாயம்? மழையில் இணைகின்றேன். ஏ இப்பொழுதே தென்பாரிசு வந்துட்டோம்.
தென் பாயாசம்
என் கண்ணுக்கு யாருமே அகப்படலை. உன் கண்ணுக்கு யாரும் தெரியுதா போறோம்?
தென் பாயாசம் ஏக்கா அந்த ஆள் மாதிரியே ஒருத்தவங்க தூங்கி இது குழப்ப போச்சு உங்களுக்கு. கோட்டாவரும் தூங்குறானுங்க, வெளியும் தூங்குறானுங்க. நீ உன்னை எப்படி ஏற்படுத்த?
ஏ இது ஒரு அனந்த கானகம்.
ஆமா,
இந்த கானகத்துல என்னெல்லாம் இருக்கும்?
ஆனது என்ன இருக்கும்?
என்ன இருக்கும்?
கானகத்துல சிங்கம், புள்ளி, கரடி எல்லாம் இருக்கும்.
சிங்கம், புள்ளி, கரடி.
போட்ட நீ மூடுற தாளம் போட்டு
ஏ
தாளம் போட அக்கால போய் பெரியப்பான்னு பாருங்க.
சிங்கம் புலி கரடிலாம் இருக்கும். அதெல்லாம் நம்மளை தொத்திட்டு வருதுன்னு கத்துவோம்.
சப்போஸ் இவனு கத்துவான், ஏந்து காப்பாத்தான பாரு.
ஆமா. ம்.
இவனை எப்படி எழுப்பத்துன்னு தெரியும். சொன்ன சொல்ல இவ்வளோ ஒன்று சொல்றான், வெளியே போனா பேல சொல்ல இம்மா ஒன்று பேலறான். இவ்வளோ அசதி இருக்கும் சொன்னதே. சரி ஏறி பார்ப்போம்.
ஐயோ புலி வருது, ஐயோ சிங்கம் வருது, ஐயோ புலி வருது.
ஆய் யார் நீ? இதற்காக வந்தாய்?
ஆர்மியா வேலூரா? ஆர்மி இல்லை, மருத்துவ தான்.
மணி என்னடா அவதாரம்? யார் நீ எங்கிருந்து வர?
நான் தம்பி, அது அக்கா.
அது தெரியாது.
அக்காவா?
ம்.
உன்னுடைய அக்காவா?
ஆமா ஆமா, பணம் பருப்பு
உடன் பிறந்த அக்காவா? ஏண்டா நீ அலங்கோலமா இருக்கிறே, அவ பேரழகியா இருக்கிறாளே, என்ன காரணம்?
அது தவறி பிறந்துட்டு நான் தாவம் இருந்து பிறந்தோம்.
அது தாவடி பிறந்துருச்சு,
இருந்து வந்தாரு.
தவறி இருந்து பிறந்தியா?
ஆமா ஐயா, எங்க அக்கா பேரு திரோத்திமி,
திமியா
ஏ தேதவை
என் பேரு புவனேந்திரன்.
புளியேந்திர
ஐயா நீங்க உங்க பேரு?
புளியேந்திரன். நானா சப்த சாகர தீவை ஆளக்கூடிய உபசுந்திரன்.
ஒரே பேர் தானே உங்களுக்கு?
என்னுடைய அண்ணன் சுந்திரன்.
அண்ணன் இருக்கிறாரா?
என்னுடைய அண்ணன் வீரத்தை பற்றி உனக்கு எங்கே தெரிய போகிறது? அண்ணன் இருக்கிறார்.
சொன்னாரு அண்ணன் கிலா கண்ட கூட்டி கொடுத்த கதையில. ஏங்க ஒன்னு வர இருக்கிறாரா?
என்னுடைய அண்ணன் இருக்கிறாரே.
நீ தம்பியா?
நான் தம்பியே,
நான் அண்ணன் நாங்க பார்த்து, நம்ம அண்ணனை பார்க்கவே இல்லையே நம்ம. சரி அதெல்லாம் சரி அப்புறம் பார்த்துக்கலாம்.
அண்ணனை பார்க்கவே தேவையில்லை.
உங்க பேர் என்னங்க? உபச்சந்திரன்.
உபசுந்திரன்
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் இல்ல, பொண்ணு பார்த்துருந்தாங்கிறேன்.
ஒரு வாட்டி கூட வாங்கல
12 வாட்டி அவன் கல்யாணம்.
கல்யாணம் ஒரு வாட்டி தான் ஆகும்.
ஐயா. காட்டுல இருக்கிற மிருகங்கள்லாம் சேர்த்துக்கிட்டு வந்துங்க.
மிருதங்கம்
மிருதகம் தான்
அது என்னது?
மிருகம்
இருக்கும்.
என் காண்ட மிருகம் வந்து எங்க அண்ணி கையில போண்டா கேக்குது,
காட்டாம இருக்கும், போண்டா கேக்குதா?
மானு வந்து காண்ல பூந்துக்குது. அடிக்கிற அடிக்கிற தண்ணி வர மாட்டேங்குது.
பயிர் வச்சிருக்காங்கல்ல,
ஆத்து ஓரம் 2 ஏக்கரா பூனை காய்ச்சல் வச்சு என்னது
பூனை காசுது
சீம காய்ச்சல் சீம காய்ச்சல் எல்லாத்தையும் பூடாங்கின்னு போடுது.
கடவுளே
புடிங்கின்னு போயிடுது.
நீங்க தான் வாய் வைக்கணும்.
என்னத்த
எங்க அக்காவை என்னையும் பல்லு வரைக்கும் வைப்பீங்களா பழக்காது வைப்பீங்களா?
உன்னுடைய அக்காவை வாழ வைக்கணும்.
ஐயா அது மட்டும் கிடையாது, கை விட்டுற மாட்டீங்களே.
எதுக்கு
எங்க அக்காவை கைவிட மாட்டேன்.
உக்காவ கட்டிக்கணுமா?
ஆமா
உண்மையாவா மச்சான்?
எங்க தாய் தாண்டு மாமா சூப்பர் மாமா.
ஐயா மச்சான்,
அந்த போட்டே அந்த லோலு போட்டு நான் போட்டுன்னு மாட்டிக்கிட்டான் அவன்.
மச்சான், இப்படிப்பட்ட ஒரு பேரழகி திருமணம் செய்ய நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
மாமா இவளை இன்றைக்கெல்லாம் பார்க்கலாம், உன் இழைப்பெல்லாம் தீர்க்கலாம்.
மச்சான் மச்சான்
இவளை இன்றைக்கெல்லாம் பார்க்கலாம், உன் இழைப்பெல்லாம் தீர்க்கலாம். அந்த பண்டரிக்கு போன சுகம். எங்க பாத யாத்திரையா போறாங்க பாரு பகவான் கோயிலுக்கெல்லாம். அந்த பண்டரிக்கு போன சுகம் அவ பாதத்திலே காணலாம். அவளை இன்றைக்கெல்லாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
போச்சு போச்சுன்னா ஓரமா தள்ளி போவோம்.
டேய்.
ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை பேசலாம்.
இவனை கூட்டின்னு வந்து அக்க போறா போச்சு அம்மா. இவன் என் கூட துணைக்கு வரல, வேலைக்கு தான் வந்துக்கிறான் இவன்.
ஏக்கா மாமா ஒத்துக்கினாரு.
ஒத்துக்கினாரா? சரி சரி.
உன்னுடைய அக்காவை திருமணம் செய்யணும்.
ஆமா பேசிக்கிட்டு
சரி, நான் அக்கா கிட்ட தனியா பேசுறேன், நீ போயிட்டு வாயே.
என்ன நான் காது மூடிக்கிறேன்.
கண்ணு பாப்பியே,
கண்ணு ஒரு கண்ணு ஒரு காது மூடிக்கிறேன்.
ஒரு கண்ணு ஒரு காது பார்க்க கேட்காத. போ.
என்னங்க?
திருமணமே
ஏ போட.
இப்படிப்பட்ட பேரழகி நான் பார்த்ததே கிடையாது.
நான் கூட இதுவரை ஒரு ஆடவர் கூட பார்த்தது கிடையாது.
அசுர உலகிலே பிறந்து இப்படிப்பட்ட அழகு வாய்ந்த பெண்மணியுடைய குலத்திலே பார்த்தது கிடையாது. உன் அழகை பார்த்து விட்டேன்.
எடுக்குது.
மாபெரும் உன்னையே திருமணம் செய்ய வேண்டும் என்று மன ஆசை கண்டுவிட்டேன்.
என்னங்க, நானும் பிறந்து வளர்ந்து முதல்ல ஒரு ஆடவர் முகத்தை கூட நான் பார்த்தது கிடையாது. அது என்னவோ தெரியல, எனக்கு அப்பா அம்மாலாம் கிடையாது.
அப்படியா?
எனக்குன்னு ஒரு தம்பி மட்டும் இருக்கிறான். அப்புறம் நானு என் தம்பிக்குன்னு நானு, எனக்குன்னு என் தம்பி தான் இருக்கான். உங்களை ஒரே வாட்டி மாமான்னு கூப்பிடுவேன்.
நீ ஏழ்மையாக இருந்தாலும் பரவாயில்லை.